எல்லாம் ஒரே இடத்துல உட்காருங்க. ஒரே இடத்துல உட்காருங்க. திருப்பதி. அம்மா உங்க பேரு? திருப்பதி டூவா? செம்பருத்தி டூ. சரி, செம்பருத்தி டூ, திருப்பதி.
அவர்கள் கண்டெடுத்த வெற்றி திட்டம்தான் மகளிர் சுய உதவிக்குழு. இந்த மகளிர் சுய உதவி குழுவானது அண்டைய நாடுகளாகட்டும் மற்ற நாடுகளாகட்டும் அனைவரும் வியக்கத்தக்க ஒற்றுமைக்கு சான்றாகவும், பெண்ணால் பெண் என்றால் சக்தி, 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 ஒரு சக்தி, ஒரு சக்தி இருந்தால் எவ்வளவு தூரம் வந்து ஒரு குடும்பமே வந்து ஒரு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத பாரத பிரதமர் நன்கு உணர்ந்து மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கினார். அங்க அந்த மகளிர் சுய உதவி குழு.
ஓகே, அப்ப இது ஏ, அது பி. Very good. இங்க வரேன். இங்க இ அந்த ஆரம்பிக்கிறது. நீங்க இருங்கம்மா. நீங்க எந்த குழு? என்னம்மா சத்தமா பேசுங்கம்மா. ரெப்கோ. எந்த ஊரு? புதுக்கோட்டை ரெப்கோ பேங்க் சுய உதவி குழு. உங்க பேரு? வளர்மதி. இப்ப இதுக்கு பின்னாடி வந்து தொண்டை மாநகர பகுதி குழுவெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கீங்களா? நீங்க எல்லாம் தலை தலை ஆமா, கை காட்டி வெரி குட். அந்த இதுக்கு இங்கிட்ட உள்ளவங்க ஒரு குடும்பம் கிடையாது. அப்பா, தாத்தா, மாமா எல்லாமே வரும். நல்ல ரொம்ப நல்ல விஷயம். இப்ப எத்தனை மருத்துவ கட்டிருக்கு? பரவாயில்ல. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்காங்கம்மா. வேர்ல்டுலே எங்கே இல்லை, உலகத்திலே எங்கே இல்லை. நம்ம அவர் தான் சொந்த பரம்பரை ஆள போறாங்க. இந்தியாவில கட்டி ஆள போறாரா? இந்தியாவோட நிரந்தரமா இருக்க போறாரா? இல்ல. ஏன்? எதற்காக? நம்ம எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. அங்கே தான் நிற்கிறார் மோடி. ஆகவே சொல்றேன், மீண்டும் நீ மோடி பாருங்க அட்டைய.
நான் அடுத்த வாட்டி கேட்பேன், என்ன போட்டிருக்க? மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. Super super. அப்புறம் இன்னொன்னு முக்கியம், வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன? மோடிக்காக உள்ளது. சத்தியமா கேட்கவே மாட்டாங்க. அது மோடி பிரதமர் ஆகணும், தாமரை தான். ஒரு இதை பார்த்துட்டு சொல்றாங்க போல இருக்குங்க. எந்த கேள்வி அவுட்டு, நான் அதை ஒத்துக்க மாட்டேன். இது வந்து உங்க பிட்டு அடிக்கிறாங்க. இல்ல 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 இல்ல, இது அது விடை கரெக்டு. ஆனா காப்பி எடுத்து காப்பி இது சொல்ற அத்தனை குழுவுக்குமே பரிசு உண்டு. ஆனா ஒரு ஆள் தான் சொல்லணும். சொல்லுங்கம்மா, மைக்கா கொடுங்க. எண்பத்தி ஒன்பது நாலு எண்பத்தி ஒன்பது நாலு எண்பது. இது கரெக்டா? அது தெரியல, வேற யாருக்கு தெரியும்? ஆமா முடிச்சுட்டேன். அம்மா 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 அம்மா, இந்த அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டுக்கு முடிஞ்சிருச்சு நிகழ்ச்சி. இப்ப என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அம்மா உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுக்கு ஒரு சிறப்பு கேள்வி. அதாவது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்காக தன்னுடைய தாயாக பாவித்து மாண்புமிகு பிரதமர் அறிவித்த ஒரு சிறப்பு திட்டம் என்ன? பெண்களுக்கு சிறப்பு சட்டம் என்ன? நீங்க உங்களுக்கு சொல்ல வெக்கமா இருந்தா பக்கத்துல இருந்து சொல்ல சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். மு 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 முத்து.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தின் சார்பிலே மத்திய அரசு திட்டங்கள் குறித்து மகளிர் வினாடி வினா நிகழ்ச்சிக்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவரும் புதுக்கோட்டை சட்டமன்ற இணை பொறுப்பாளருமான அண்ணன் ஜீ பொறுப்பாளருமான அண்ணன் ஜீவானந்தம் அவர்களை தலைமையேற்று தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற திருச்சி பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் டாக்டர் RG ANANDH அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.